ஹாய் சில்ட்ரன், நம்ம ஆல்ஃபபெட் சவுண்ட்ஸ் ஃபுல்லாக ரீகால் பண்ணிட்டோம், நல்லா தரவாக ரீடும் பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்ததாக நம்ம இங்கிலீஷ் படிக்கிறதுல டூ லெட்டர் வேர்ட்ஸ்க்கு போகலாம். டோட்டலாக நமக்கு 26 வேர்ட்ஸ் இருக்குது. அஞ்சு அஞ்சாக படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா? ஆனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. எங்கே பார்த்தாலும் இந்த டூ லெட்டரை நீங்கள் சவுண்ட்ஸ் இல்லாமல் டக்குன்னு சொல்கிற மாதிரி படிச்சுக்கணும், சரியா? ஏன்னா இந்த டூ லெட்டர் வேர்டு இல்லாமல் எந்த ஒரு சென்டென்ஸும் வராது. கண்டிப்பாக ஒரு லெசனாக இருக்கட்டும், ஒரு போயமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் டூ லெட்டர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். And, am, as, at, be, by, do, go, he, in, is, if, it, me, my, no, off, on, or, okay, ox, so, to, us, up, we. பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ஸில் நான் வந்து இந்த வேர்ட்ஸை எழுதியிருப்பேன், சரியா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏ. இப்போ பாருங்க, விஸ்வரஞ்சினி உங்களுக்காக அதை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிப்பாங்க. படிங்க விஸ்வரஞ்சினி.
A N N A M M A S S A T S B E B B Y by D O do G O go H E he I N E I S is I F if I T it M E me M Y my N O no O F off O N on O R R O K O K O X R S O so T O to U S S U P up W E B. இதெல்லாம் ABCD வரிசையில தான் எழுதி போட்டிருக்கோம்.
ஃபஸ்ட்டு ஏல ஆரம்பிக்கிற வேர்ட்ஸு, நெக்ஸ்ட் பியில் ஆரம்பிக்கிறது, சியில் எதுவும் இல்லை, டி, ஜி, அந்த மாதிரி ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் தான் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது சில்ட்ரன். ஸோ படிக்கிறது ரொம்ப easy.
Learning is easy. We are Little Champion in India.